یہ کا جتن پونے نے پرامبیش تو سر گدیہ پر ابل پترا وٹ کلا آ وکھیا نا تھینک یو نا اوکن سونا اوکر جو فرسٹ سنڑا تی بابو وکھیا نا تھینک یو سر گدیہ پر گملہ بی گراپس میں چپال میں چپال మేరణ శ్రీ ఎస్ టి నరసింహేశ్వర ఆశీస్టు పి అశోక్ గ్రావ్ బి గ్రామ దూరూరు మంతాము మహేష్ గణపతిలో அடை கொண்டவ நம்மக்க போடுங்க வள்ளுவடி 11 வது பக்கம் ஆஹா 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 சுகா கேங்க ஆஹா ஆஹா முதலாவது சனத்தை எச்சவை 200வது சனத்தை எச்சவை 40வது சனத்தை எச்சவை முதலாவது சனத்தை 16வது சனத்தை வெளியிடலாம் படம் ஆண்டு హలో లేదు ఏం లేదు ఇంకా అడిగిపోయారు మైటేష్ సింగ్ అంటూ

아아아아아! 아, 아 네, 어째? 멀다. 굳이 나와라. 아예라니 뭐야? 수업 방금 넘어가버렸는데도 아니. 나의 눈사람 방해는 제대로 보지 않습니다. 이자가 아스카에게.

ప్రస్తుతానికి <mumbles grabile frog Jean> <substopifiable> <mil. actic「rijkls crosses teachingsina>

ஆல நெல்ல ஆஹா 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 எங்க எங்க கேகா

பதவாருக்கு அப்படினா ரெண்டு நிலை ஐந்து வந்தது நிமிஷம் அப்படி சேகர் மிக நிதான ஒரு ஆரோக்கியம் முன்னாடி இரவு ஒன்று முன்னாடி இரவை நாலு செகண்ட் ஐம்பது சார்க்கு நிலைக்கி ఇరవై స్థానానికి వెనుక ఉన్నాయి రెండు వేల ఏడు వందల తొమ్మిది నిమిషాలేస్తున్నాయి ఇరవై ఒక్క సెకండ్లు ఆరవ స్థానానికి ముందు ఉన్నాయి ఐదవ స్థానానికి పంతొమ్మిది సెకండ్లు వెనుకబడి ఉన్నాయి ஐயவசாமி தந்தை சுதந்திரம நடக்க வேண்டும் நாளை ஆஹா ஆஹா திருச்சடயிலு யுத்தமதவர் மண்டலாவல போடுங்க போடுங்க திருச்சடயிலு உஷ்பல கிராமம் சிவல்ல மண்டல மண்டல வீரர் பன்னையர் கொண்டாரு உஷ்பல இல்லு குழை குழை ரமேனரன குறிப்பிட்டுச்சனார் ஒரு தடவை சமுதெமிச்சார் யார் விஷயத்தை சொன்னார் நீங்கட்ட 31 செகண்ட் ஆறாவது தரத்திற்கு முன்னなり ஐந்தாவது தரானுக்குදී இன்னும் ஒரே 4 செகண்ட் தென்படலை বলறாரு ஆஹா ஆஹா 6 கா 6 கா పద్నాలుగు వంద చేస్తున్నాయి మూడు వేల రెండు మూడు వేల ఒకటి పన్నెండు వేల ముప్పై సిగన్లు పూర్తి చేస్తున్నాయి మూడు వేల పద్నాలుగు వందల ఒక పంతొమ్మిది సెకండ్లు కేవలం నాలుగు సిగన్లు మాత్రమే ఎదుకబడి பத்தாவது ரவுண்டு 14வது ரவுண்டு சபை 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 நம்ம வந்து சேருறோம் நம்ம வந்து நம்ம வந்து தங்கம் சாதிக்கிறது தங்கம் சாதிச்சவரா உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா நீங்க என்ன பண்றீங்க அடுத்த ரவுண்டு டார்கெட் உள்ளவரா தொடர்ந்து என்ன சண்டை போடணும் சாமோ మూడు వేల ఐదు వందల నలభై పెద్దలో పేర్లు చేస్తున్నాయి స్థానానికి ముందుగా ఐదవ స్థానానికి ముందున్నాయి

தேவேரங்க வெள்ளலா தேவலா தேவையா ஏங்கடலா 61வது இந்த ஆஞ்சாயத்தில் அதிர்வாஸ்தானமுறு நான்காவது தரணல கோரசார் சாளா போறது தயரமடி பம்பருனான் புரியச்சார் 13வது புத்தியச்சனை நாங்க நடுவுல நவர்ட்டப்பட்ட கப்பூர் அவல சபைய விட்டு ஆகற மீ ரவுண்டு எஞ்சி ரவுண்டு போகிய பிறகு கால்ல பார்த்தவரை மீ ரவுண்டு 7 அடைன. அவளை 7 அடைக்கிறது தர இல்லை அப்படி மீ ஜட 8வது ஸ்டாண்டர்ட்ல சொந்த வந்துருச்சு. ஆஹா! கடைசி 라운드 ను no, పగరా <laughs> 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 यहाँ तो अच्छा बात है है मुंडा लेग मुंडा अच्छा बात करता है ना

очку Qual relifiers, dr Explor子 barats fungal Ili. They are about will gotta Sowel variables, you can Trustee earlier its Этот